ஆரோக்கியத்தையும் அறுசுவையையும் தாரக மந்திரமாய் கொண்டு பாரம்பரிய கருப்பட்டியில் செய்த பக்குவமான பலகாரங்கள், தித்திப்பு நிறைந்த தின்பண்டங்கள், நலனும் நற்சுவையும் நிறைந்த தேநீரும் காபியும் உங்கள் ஆலடிப்பட்டியான் பாரம்பரிய உணவகத்தில்.
10 ஆண்டு காலம் நான் ஆண்டு விட்டேன் என்று இருமாப்பு கொண்டுகிற நரேந்திர Modi அவர்கள் தான் பேசுகிற ஹிந்தி மொழிதான் உயர்ந்த மொழி என்று சொல்கிறார். தன்னுடைய வைதீக மரபுதான் பெரிய மரபு என்கிறார். என்னுடைய மத்திய அரசு தான் பெரிய அரசு என்கிறார். நான் யாரையும் மதிக்க மாட்டேன் என்கிறார். மிஸ்டர் ஹிட்லரை போல் பாசிசவாதியாக இருக்கிற இந்த நாட்டின் பிரதம அமைச்சருக்கு ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அன்று ஹிட்லர் ரஷ்யாவுக்கு உள்ளே போகிற போது சோசப் ஸ்டாலினால் வீழ்த்தப்பட்டார். இன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினால் நரேந்திர Modi வீழ்த்தப்பட போகிறார். காரணம், எங்களுக்கு ஒரு கொள்கை இருந்தது. உலகுடைய தென்னாடுடைய சிவனையே போற்றி என்று எங்கள் கடவுளை நாங்கள் வணங்கினோம். எங்கள் கடவுளை வணங்குகிற போதே, நாங்கள் எங்களை மாரியை வணங்குகிற போதே அன்னை வேளாங்கண்ணிங்கிற மேரியை வணங்குகிறோம். மேரியை வணங்குகிற போதே பக்கத்தில் இருக்கிற சல்லல்லாம் அலைக்கும் சலாம் என்று பாங்கு சொன்னால் அன்னை பாத்திமாவே எனக்கு ஒரு வரங்கூடு என்று சொன்னோம். என் கடவுள் எனக்கு பெரியது, என் கடவுள் எனக்கு பெரியது. அடுத்தவன் கடவுளையும் மதிக்கிற மாண்பு எங்களுக்கு இருந்தது. இந்த மண் மதச்சார்பை மண் என்று சொன்னோம். அதனால்தான் இங்க கூழ ஊத்திட்டு, ஆடிக்கு கூழ ஊத்திட்டு வாய்ப்பு இருந்தா செப்டம்பருக்கு எங்க போறோம்? வேளாங்கண்ணி அம்மாட்ட போய் ஒரு பத்திய பத்த வச்சிட மாட்டோமான்னு நம்ம போறோம். அது நம்ம நம்பிக்கை. ஒவ்வொரு சாதிக்கு ஒரு பழக்கம் இருந்தாலும் என் ஊருக்கென்றிருந்தால் ஊர் கூடி தேர்தெடுப்போம். என் மதம் உயர்ந்த மதம்னு நாங்க சொல்ல மாட்டோம். என் கடவுளை நான் கும்பிடுவேன், உன் கடவுளை நீ கும்பிடுங்கிறான். ஆனால் இந்தியாவுடைய பிரதம அமைச்சர் என்ன சொல்றாரு? என் கடவுள் தான் பெரிய கடவுள் என்று இந்த மக்கள் மீது தாக்குதல் நடத்துகிற போது அதை காக்கிற இயக்கமாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. அந்த அரசியலை காக்கிற முதலமைச்சராக மரியாதைக்குரிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் நம்முடைய தளபதி இருக்கிறார். இந்த நாட்டுக்கு தேவையான இயக்கமாக அந்த இயக்கம் இருக்கிறது. அன்பு கொண்ட மக்களே, டிவியில ஒரு கிரிக்கெட் வீரர் அடிச்சுட்டா, டோனிங்கிற வீரர் வருகிற போது நம்ம எல்லாருமே கைதட்டுறோமே, இளைஞர்கள் கைதட்டுறாங்களே, சிஎஸ்கே என்று சொல்கிற போது நம்மளுக்கு ஒரு பெருமை வருது. எங்க வயது ஒத்த பல பேருக்கு தெரியும், அண்ணன்களுக்காக கிரிக்கெட் பார்க்க தெரியும். அண்ணன் எங்களுடைய பெரிய கிரிக்கெட்டர் எங்க அண்ணன் மோகன், அண்ணன் மோகன் இருக்காரு. அவருக்கு அதுக்கு நடக்கிற அரசியல் என்னன்னு தெரியும். ஒரு 10, 15 ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவுடைய பட்டியல் பல பேர் கேட்கிறான், பல பேர் இந்தியா முழுக்க ஆச்சரியப்படுகிறான். தோனியை அவர் பிறந்த மகேந்திர சிங் தோனியை அவர் பிறந்த ஜார்க்கண்ட் கொண்டாடவில்லை, மகேந்திர சிங் தோனியை அவர் பிறந்த பக்கத்தில் இருக்க உத்தரப்பிரதேசம் கொண்டாடவில்லை. ஆனால் மகேந்திர சிங் தோனியை தமிழர் அல்லாத, தமிழே பேசாத எங்கள் தோனியை தமிழ்நாடு கொண்டாடுகிறது. ஏன் கொண்டாடுகிறது? எல்லாரும் பார்க்கிறான், எதுக்குடா தமிழ்நாடு கொண்டாடுகிறது என்று. அதற்கொன்று ஒரு நெடிய வரலாறு இருக்கிறது. ஏன் தமிழ்நாடு கொண்டாடுது? கருப்பா இருந்தான், சடையா என்ன போல இருந்தான். கிரிக்கெட் லிஸ்ட்ல வாய்ச்சா எல்லாம் அக்ரஹாரத்திலிருந்து மட்டுமே லிஸ்ட் வந்துட்டே இருந்துச்சு. எல்லாம் அக்ரஹாரமா வாய்ச்சான். போய் பேட்டிங் போனா இப்படி ஆடுவான், இப்படி ஆடுவான். இங்கே நம்ம டிவிக்கு முன்னாடி உட்காந்துட்டு இந்த பாலை இப்படி அப்படி இருக்கலாமே, இப்படி அப்பனா என்ன, இந்த பால் இப்படி அடிச்சான்னு நம்மால் துடிப்பான். ஒண்ணுமே பண்ண முடியல. இப்படி அடிக்கலாமே சொன்ன போது கருப்பா நெடு நெடுன்னு அழுக்கு முகத்தோட ஒருத்தர் கிரவுண்டுக்குள்ள வந்து எப்படிலாம் நம்ம அடிக்கலாம் சொன்னானோ அப்படிலாம் அடிச்சான். அவன் தான் தோனி. அப்பதான் தமிழ்நாடு மக்கள் ஆகா இவன் நம்மளை போல இருக்கானே, நம்மளை போல இருக்கானே ஆதரிக்க ஆரம்பிச்சான். அந்த விடுதலை உணர்வு தமிழர்களாகி எங்களுக்கு எப்படி வந்துச்சு தெரியுமா? நீ கோயிலுக்குள்ள போவாத இந்த சாதிக்காரன் ஒடுக்கினான், உனக்கு பள்ளிக்கூடமே இல்லைன்னு ஒடுக்கினா, நீ வீதிக்கே வராது ஒடுக்கினா. அப்பதான் நீதி கட்சி ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகமா மாறி தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழர் கலைஞர் போன்ற திராவிட தீரர்கள், நாங்கள் ஒடுக்கப்பட்டவர்கள், நாங்கள் பிற்படுத்தப்பட்டவர்கள் இல்லை, நாங்கள் உலகில் மூத்த குடிமக்கள், திராவிட இனத்து மக்கள், நாங்கள் பேசுவதில் தமிழ் என்று நம்ம உறக்க நின்றோம். அந்த ஆதிக்கத்தை எதிர்த்து சண்டையிட்ட இந்த மண்ணில் தான் எந்த ஆதிக்கத்தை எதிர்த்து எந்த வீரன் வந்தாலும் நாங்கள் ஆதரிப்போம் என்று மகேந்திர சிங் தோனியை கைதட்டி காதலித்து ஆதரித்தோம். அவ்வளவுதான். கைதட்டி காதலித்து மகேந்திர சிங் தோனியை ஆதரிக்க இந்த நேரத்தில் அன்பு கொண்ட என் அம்மாக்களே, உங்களுக்கு ஒரு மகள் இருக்கலாம், உங்களுக்கு ஒரு பிள்ளைகள் இருக்கலாம். சாட்சி என்கிற ஒரு வீராங்கனை இந்திய கொடியை மூவர்ண கொடியை தோளில் போட்டு சுமந்து தெருமுழுக்க ஓடியவள். இதோ என் மங்கை ஒருத்தி, தங்க மங்கை ஒருத்தி ஓடுகிறாள் என்று நாமெல்லாம் ஆதரித்து ஆதரித்து கொஞ்சி குழாவிய தங்க மங்கை வென்ற, தங்கத்தை வென்ற, வெண்கலத்தை வென்ற நாட்டின் பெருமைக்காக ஓடிய சாட்சி கூட இருந்த ஒரு ஆம்பளை பயிற்சியாளன் என்னை வந்து பாலியல் ரீதியா துன்புறுத்துறான், அதை தண்டிங்கன்னு புகார் கொடுத்தான். நான் பொம்பளைன்னு அவன் கண்ட இடத்துல கை வைக்கிறான், அவனை கைது பண்ணுங்கன்னு கேட்டான். மோடிட்ட மனு கொடுத்தா Modi பதில் இல்லை. அதற்கு மாறா Modi அந்த ஆம்பளைக்கு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எம்பி பதவி கொடுத்து அழகு பார்த்தார். என்ன மனுவா பொம்பளை, எத்தனை நாள் பொறுப்பா, ஒரு நாள் ரெண்டு நாள் சொல்லி பார்த்தா அக்கா, சொல்லி பார்த்தா தங்கச்சி. இந்தியாவின் மானத்துக்காக உலகம் முழுக்க மல்யுத்தம் சென்ற அந்த உலகம் முழுக்க மல்யுத்தம் சென்ற வீராங்கனைகள் தெருக்கு வந்து இன்னைக்கு அந்த வீராங்கனை தான் பெற்ற தங்க பதக்கங்கள்லாம் கொண்டு போய் கங்கையில வீச போறேன்னு உட்கார்ந்திருக்கான். இதான் நாடு பெண்களை காக்கிற லட்சணம். இதான் நாடு பெண்களை காக்கிற லட்சணம். நாங்கள் பெண்களை மதிக்கிறோம், நீ ஒண்ணும் மதிக்க வேணாம், மிதிக்காம இரு. நாங்கள் கேட்பதாகத்தான் கேட்டோம், நீ ஒன்றும் மதிக்காத, மிதிக்காம இரு. இன்றைய ஆட்சி பெண்களுக்கு எதிராகவும் விளிம்புநிலை மக்களுக்கு எதிராகவும் மிகப்பெரிய கொடுங்கோன்மையை சுழற்றுகிற போது அன்பு கொண்ட மக்களே, 2 ஆண்டு கால இந்த ஆட்சியில் எடுத்திருக்கிற உறுதிமொழி நலத்திட்ட உதவி என்பது 1000 வரும். நலத்திட்ட உதவியை எங்கள் அண்ணன் உமாசங்கர் செய்வது போல் எங்கள் அண்ணன்கள் செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் கொள்கை ரீதியாக ஒரு ஆட்சி இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தை, பெண்களின் மாண்பை, இங்கு ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு, கல்வி உரிமையை, மொழியை பாதுகாக்கிற, அன்னை தமிழை பாதுகாக்கிற ஒரு இயக்கத்திற்கென்று இந்தியாவிலேயே மக்களுக்கு நலத்திட்ட உதவியும் ஒரு கொள்கை உதவி, கொள்கை தெளிவும் உள்ள ஒரே இயக்கம் என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் தான். அந்த இயக்கத்துடைய 2 ஆண்டு கால சாட்சி எதென்றால், இரண்டே இரண்டே சொல்லி முடிக்கிறேன். 2 ஆண்டு கால சாட்சி, இன்னைக்கு எந்த பிள்ளையும் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது இல்ல மகளிர் உரிமை தொகை சொல்கிற போது ஓடுற பஸ்ல காசே இல்லாம ஏறுகிற போது இது எங்க ஸ்டாலின் பஸ்ன்னு பெருமையோட சொல்லுதுல. ஆமாடா நான் பொம்பளை தாண்டா, ஆனா மகளிர் உரிமை தொகைன்னு எங்க முதலமைச்சர் சொன்னாரு சொல்றோம்ல, அந்த கருவம், அந்த சுயமரியாதை 2 ஆண்டு கால ஆட்சி. இங்க இஸ்லாத்தை வணங்குகிற என்னுடைய பெண்கள் இங்க இருப்பீங்க, கிறிஸ்தவத்தை வணங்குகிற பெண்கள் இருப்பீங்க, இஸ்லாத்தை தொழுகிற அம்மாக்களிடம் கேளுங்க, என் அம்மாக்களிடம் கேளுங்க. ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு CAA சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியரா இந்த நாட்டை விட்டு வெளியே போ என்று சொன்னபோது என் அம்மாக்கள் அந்த பர்தாவை போர்த்தி கொண்டு போய் தன்னுடைய ஏக இறைவனை தொழுகிற போது, ஏ அல்லா, ஏ அல்லா, என்னை நீ படைத்தாய், என்னை படைத்தாய், உன்னை நம்பியே வாழ்ந்தேன், உன்னிடம் நான் ஜெபம் செய்கிற, உன்னை வேண்டுறேன், இந்த நாட்டில் நான் இந்த நாட்டுக்காக பிறக்க விளையாம, இந்த நாட்டில் வாழ விளையாமல, இந்த நாட்டை விட்டு வெளியே போன்னு ஒரு கூட்டம் சொல்லுது, இதுக்கு விடிவு வராதான்னு தன் அல்லாக்களிடம் மண்டியிட்டு என் அம்மாக்கள் உட்கார்ந்துருக்காங்க. இன்னைக்கு மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, 2 ஆண்டு காலம் உங்கள் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வந்த பின்பு என்னைக்காவது அந்த வேண்டுதலை அல்லாவிடம் நீங்கள் வைத்திருப்பீர்களா? உங்களை அன்று எடப்பாடி என்ற அடிமை காப்பாற்ற மறுத்த போது அன்று எதிர்க்கட்சி தலைவராக உங்கள் அன்பு முதல்வர் பெருமரியாதைக்குரிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருந்தால், இன்னைக்கு அல்லாவின் சாட்சியோடு உங்கள் துணையோடு நீங்கள் தொழுகிற வைக்கிற தொழுகைக்கு சாட்சியாய் உங்கள் கூட இந்த அரசு இருக்கு. மார்க்கத்தால் அவர் இஸ்லாமியர், மதத்தால் இஸ்லாமியர், மொழியால் தமிழர், நாங்கள் ஒன்றாக இருக்கிற உணர்வை இந்த ஆட்சி கொடுத்திருக்கிறது. எல்லோரும் சமம், எல்லோரும் சமம். மனுஷ மக்களா பிறந்துட்டா பிறக்கிற சாதி வேறா இருக்கலாம், பேசுகிற மொழி வேறா இருக்கலாம், பிறந்த ஊரா கூட ஒன்னா இருக்கலாம். ஆனா நாங்கள்லாம் மனிதர்கள் என்று சொல்வதற்கு ஒரு கட்சி வந்தது, ஒரு ஆட்சி வந்தது. அந்த ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. நமக்கு இருக்கிற நம்பிக்கையே 2 ஆண்டு கால ஆட்சிக்கு சாட்சி. வணக்கம், நன்றி.